தற்போதைய அண்மை செய்தி. வங்கக்கடலில் நிலவும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக சென்னை எண்ணூரில் 3ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலவும் சென்னை Ennore காமராஜர் துறைமுகத்தில் 3ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. சென்னை Ennore காமராஜர் துறைமுகத்தில் 3ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. தமிழக வடக்கு கடற்கரை பகுதிகளில் 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பழவேற்காடு மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் கடலுக்கு சென்றவர்கள் உடனடியாக கரை திரும்புமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம். பார்த்திபன், சென்னை எண்ணூரில் 3ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இது குறித்து வானிலை ஆய்வு மையம் தரப்பில் என்ன தெரிவிக்கப்பட்டுள்ளது? கூடுதல் விவரங்கள்.
மோனிஷா, சென்னை Ennore காமராஜர் துறைமுகத்தில் 3ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருந்த அறிக்கையில வங்கக்கடலில நிலவி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று மேற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில ஆந்திரா கடலோர பகுதியில் ஒட்டி நிலவி வருகிறது என ஏற்கனவே தெரிவித்திருந்தாங்க. இதனால் 26ஆம் தேதி வரை தமிழகத்தில ஓரிரு இடங்களில லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கிழக்கு வடகிழக்கு திசையில் நகர்ந்து கடலிலே வலுவிழக்க வாய்ப்பு இருக்கிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் தமிழக வடக்கு கடற்கரை பகுதியில தரைக்காற்று 35லிருந்து 45 கிலோமீட்டர் தூரம் வேகத்தில் வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தற்போது சென்னை Ennore காமராஜர் துறைமுகத்துல 3ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு தற்போது ஏற்றப்பட்டிருக்கிறது. இதனால் திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம், ஏற்கனவே கடலுக்கு சென்றவர்கள் உடனடியாக கரை திரும்ப வேண்டும் என மீனவ கிராம மக்கள் தற்போது தொலைபேசி மூலமாகவும் தெரிவித்து வருவதால் மீனவர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறாங்க. ஏற்கனவே அதிகாலை மீன் பிடிப்பதற்காக கடலுக்கு சென்ற மீனவர்களும் தற்போது திரும்ப வருகின்றனர் என தகவலும் வெளியாகி இருக்கிறது. தற்போது Ennore இந்த காமராஜ் துறைமுகத்தில் 3ஆம் எண் புயல் எச்சரிக்கை ஏற்றப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மோனிஷா.